இதுவே ஒரு பையன் அதை பண்ணானா இது அவ்வளோ பெரிய நியூஸ் ஆகாது. இதுவே இதெல்லாம் நான் பண்ணியிருந்தேன்னா என்ன பேர் கொடுத்துருப்பீங்க? கரெக்டா?
4 வருஷம் அவங்க கூட ஒன்றா ட்ராவல் பண்ணியிருக்கேன். எப்படி அவங்க ஈஸியாக மூவ் ஆன் ஆனாங்கன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல.
ஈஸியாக மூவ் ஆனானாங்களா ப்ரோ? அவங்க அழுது கதறி வீடியோ போட்டது எதுவுமே நீங்கள் பார்க்கல. உங்களை எக்ஸ்போஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்களே, அதில் அழுது கதறி இருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்கல. வந்துட்டு ஈஸியாக மூவ் ஆன் ஆயிட்டாங்க அப்படின்றீங்க. ஏன் ப்ரோ
கொஞ்சம் கொஞ்சமாக நானே என்னை ரெக்கவரி பண்ணி மூவ் ஆன் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ பார்த்தோன்னே என்னோட ஒட்டு மொத்தம் 4 வருஷம் நான் பண்ணி கஷ்டப்பட்ட எல்லாமே நான் உடஞ்சிட்டேன்.
நீ உடஞ்சிட்டியா? நடிக்காத ப்ரோ, நடிக்காத ப்ரோ. அது எப்படின்னு தெரியல. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறப்ப சீட் பண்ணலாம், இன்னொரு பொண்ணு கூட சுற்றலாம். பட் ஆனால் பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பையன்கிட்ட போனால் ஈஸியாக மூவ் ஆன் ஆயிட்டாங்க. புரியலையே.
எனக்கு இந்த மாதிரி அவங்க ஒரு வழி கொடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல.
நீ கொடுத்த வழியை விடவா? இல்லை எனக்கு புரியல. நீ இவ்வளோ பண்ணதுக்கப்புறமும் உன் பின்னாடியே சுற்றி சுற்றி வந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்களா? இப்படி தானே ப்ரோ அவங்களுக்கும் இருந்திருக்கும். உங்கள் லீலைகள்லாம் ஒவ்வொரு பொண்ணும் அவங்ககிட்ட இன்பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுறப்ப, மெசேஜ் அனுப்புகிறப்ப உங்களுக்கு வந்தால் ரத்தம், அவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
நீங்களே பாருங்க. ஏன்னா இன்னுமே பாருங்க, என்னோட ஃபோனில் அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே இன்னும் நான் அப்படியே வச்சுருக்கேன்.
எதுக்கு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கா? அவங்க மூவ் ஆன் ஆகி ஹாப்பியாக இருக்கக்கூடாது, உன்கிட்ட திருப்பி திருப்பி வந்து கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கணும், உன்னை நினச்சிட்டே இருக்கணும். இதில் சிம்பத்திக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் வேறு சோகமாக.
ஒன்று கூட என்னோட லைஃப்ல இன்னும் நான் அவங்கள டெலிட் கூட பண்ணல எதுவுமே. எல்லாமே பாருங்க, அவங்க ஃபோட்டோஸ் A to Z எல்லாமே நான் அப்படியே
ஃபோனில் ஸ்பேஸ் அதிகமாக இருந்திருக்கும், டெலீட் பண்ணாமல் விட்டுருப்ப. ஸ்பேஸ் கம்மியாகட்டும், எதுக்குடா இந்த வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு நீயே டெலீட் பண்ணி விட்ருவ. இல்லைனா பிளாக்மெயில் பண்ணுறதுக்காண்டி அந்த வீடியோஸை வச்சுருப்ப.
வச்சுருக்கேன். ஒரு வீடியோ கூட இன்னும் டெலிட் பண்ணலை எதுவுமே. ஏன்னா என்னால் டக்குன்னு அந்த 4 வருஷம் லைஃப்ல வந்து டக்குன்னு மூவ் ஆன் ஆக முடியல. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே போனாலும் ஒன்றா சுற்றிருக்கோம், நிறைய ஒன்றா ட்ராவல் பண்ணியிருக்கோம், எல்லா கஷ்ட நஷ்டங்கள்லையும் அவங்க கூட இருந்திருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு எந்த வழி கொடுத்துருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் நிறைய இப்போ வழி ரீசெண்டாக கொடுத்தாங்க, என்னால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியலனாலும் ஓகே அப்படின்னு இருந்தேன். இந்த வழி என்னால் ஏற்றுக்கவே முடியல.
வலி ஏற்றுக்க முடியலை. நீங்கள் இன்னொரு பொண்ணு கூட சுற்றலாம், ஃபிசிக்கல் கான்டாக்ட் வச்சுக்கலாம், ஏமாற்றலாம். பட் இதே இது ஒரு பொண்ணு பண்ணுச்சுன்னா வலி ஏற்றுக்க முடியலை. நீங்கள் பண்ணால் ஈட்டிங்கு, அவங்க பண்ணால் மட்டும் சீட்டிங்கா? நீ பண்ணது பேரும் சீட்டிங் தான் ப்ரோ. அதுவும் அவங்க பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் அவங்க போனால் உனக்கு வலிக்குதா? அப்போ நீ பிரேக்கப் ஆக்குறதுக்கு முன்னாடியே நீ என்ன சில்மிசெல்லாம் பண்ண, அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு.
ரெண்டாவது வந்து இன்னொரு பொண்ணு வருது, இந்த மாதிரி என்கிட்ட வந்து நகையை ஏமாத்திட்டான், லவ் பண்றேன்னு சொல்லி என்னோட கம்பல் வலையெல்லாம் வாங்கி வித்துட்டு 50,000 வந்து எடுத்துக்கிட்டா, இன்னும் எனக்கு வரலன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி அந்த பொண்ணு வந்து அழுதுது. அந்த பொண்ணு இப்போ வீடியோ பார்த்தா கூட அந்த பொண்ணு நினைக்கும்.
என்னன்னா ரீசெண்டாக அவங்க ஊட்டி போயிருந்தாங்க. ஒரு அவங்க செட் ஆஃப் கேங் ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்திருக்காங்க போல. அப்பயே என்கிட்ட ஃபாலோவர்ஸ்லாம் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. நான் என்கிட்ட கேட்டேன், என்னம்மா நீ போயிருக்கியாம்மா அப்படின்னு நான் மெசேஜில் கேட்டேன். ஆமாம், ஷூட்டு விஷயமா போயிருக்கேன், மசனக்குடிக்கு ஒரு ஷூட்டுக்காக போயிருக்கேன்னு எல்லாமே சொன்னாங்க. நார்மலாக என்கிட்ட இது பண்ணாங்க. அங்கே போனோடனே என்ன எல்லாத்துலேயுமே பிளாக் பண்ணாங்க.
பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாலும் உனக்கு என்ன, நீயே சொல்கிற பிரேக்கப் ஆயிடுச்சுன்ட்டு. அப்புறம் அவங்க எந்த பையன் கூட போனால் என்ன, நெட் ஆஃப் பண்ணா என்ன, ஆஃப் பண்ணலாட்டி என்ன, நீ நொய் நொய் நொயின்னு மெசேஜ் அனுப்பிட்டு இருப்ப. அவங்க போனது சந்தோஷமான விஷயத்துக்கு, அதை கெடுக்கிற மாதிரி நீ பண்ணேன்னா அதுக்கு தான் அவங்க நெட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க, பிளாக் பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? நீயும் இதை பண்ணியிருப்ப. இப்போ உனக்கு அவங்க பண்ணதுக்கப்புறம் உனக்கு கோவம் வருது.
கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணு கூட இருந்திருக்கான். அது கேட்டா இல்லைன்றாங்க, ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க. அது என்னமோ நம்மளுக்கு அது தேவையில்லாத ஒன்று. அவங்க என்ன என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், நம்மளுக்கு அது கேரே இல்லை. திருச்சியில் இருக்கேன்னு சொன்னேன், திருச்சியில் இருக்கேன்னு தான் சொன்னா நான் கால் பண்ணி எனக்கு ஒருத்தவங்க மூலியமா தெரிஞ்சிச்சு அவன் கோயம்புத்தூர்ல இருக்கான்னு சொல்லி கால் பண்ணி கேட்கும்போது என் தம்பியை விட வந்தேன், இந்த மாதிரி இன்னைக்கு தான் வந்தேன், நேற்று தான் வந்தேன், ரொம்ப நேரம் போய் சொன்னா அதனால முடியல, இதையும் விட்டுட்டேன். கேட்டா என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்.
அப்போ புரியல எனக்கு ஏன் பண்ணாங்க. நார்மலாக பேசிகிட்டு இருந்தாங்க சம்திங், ஆனால் சுத்தமாக என்னை எல்லாத்துலேயுமே பிளாக் பண்ணாங்க. அப்போ தான் எனக்கு ரீசன் புரிஞ்சுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த போஸ்ட் வந்து கீர்த்தி இன்ஸ்டால போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க, ஆடி காரில் உட்காந்துருக்கிற மாதிரி. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இது என்னால் ஏற்றுக்கவே முடியல. இதை பாருங்க நீங்களே. அந்த பையன் போஸ்ட்டு ஸ்டோரி வச்சிருக்காப்புல, அதுவும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸும் வச்சிருக்காங்கன்னு எனக்கு அனுப்புகிறாங்க.
ஓ, அவங்க தப்பாக போர்ட்ரே பண்ணி அவங்க இந்த மாதிரி கேரக்டர்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்க, அதானே? உன்னை பற்றி அவ்வளோ ப்ரூஃப் வீடியோ போட்டாங்களே, அதுக்கெலாம் நீ ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தியா? அதை பற்றிலாம் பேசாமல் பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் ஒரு பையன் பட்ட ஒரு ஃபோட்டோ போஸ்ட் போட்டாங்களாம், ஒரு ஊட்டிக்கு போனாங்களாம், அது உனக்கு வருத்தமாக இருக்கான்.
எதிர்ச்சியா ஃபோன் வந்து கொடுக்கவே மாட்டான். எதிர்ச்சியா ஃபோன் எடுக்கும் போது சில சார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டேன். பசங்க வந்து நான் எவ்வளோ பேர் சென்னையில பார்த்துருக்கேங்க, சீரியஸா டான்ஸ் ஃபீல்டில் அவ்வளோ பசங்க இருக்கானுங்க. பட் ஒருத்தன் கூட இந்த அளவுக்கு எப்படி சொல்றதுன்னா, ஃபோன்லேயே ஒரு பையன் வந்து தப்பா என்ன பேசிட முடியுமோ எல்லாத்தையும் பேசிடுவான். நான் கீழே அதையும் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. ஏன்னா நீ இந்த உலகம் வந்து ப்ரூஃப் இல்லாமல் எதுவுமே நம்பாதுல்ல, நான் எல்லாத்தையும் வச்சிருக்கேன். இந்த மாதிரி வந்து பார்த்துட்டேன். பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு ஒரு நியூஸாக வருது. ஆக்சுவலாக அவன் ஊரில் வந்து என்னை எப்படி சொல்லியிருக்கான்னா, என் தங்கச்சி கூட வீடியோ பண்ணுறேன், ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு மாதிரி, தங்கச்சி கூட வீடியோ பண்ணுறேன், ஃப்ரெண்டு கூட வீடியோ பண்ணுறேன், அவன் எனக்கு அக்கா. ஏன்னா அந்த டைமில் வேற ஒரு பொண்ணை வந்து அவன் லவ் பண்ணியிருக்கான், ஏதோ டாக்டர் படிக்கிற பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு.
போட்டாங்க சேட்டோட ப்ரூஃபோட, அதுக்கெலாம் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தியா? இல்லை.
அதுக்கெலாம் உனக்கு வலிக்கலை. நீ நல்லவனாக இருந்தால் அதை நீ ப்ரூவ் பண்ணியிருக்கணும்.
இது வந்து கீர்த்தி தான் அப்படின்றத நான் எப்படி ப்ரூஃப் பண்றேன்னா, இங்க பாருங்க, அவங்களோட கையில கிரீன் கலர் கயிறு மாதிரி இருக்கு. கீர்த்தியோட கையில பாருங்க, அந்த இது அந்த டிஷர்ட்டே சேம் அது. இதை நான் பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகி கால் பண்ணி, கீர்த்தி என்னால் சுத்தமாக முடியலடி, என்ன இப்படி போட்டிருக்கேன்னு கேட்குறேன். என் லைஃபு நான் என்ன வேணா பண்ணுவேன், எனக்குன்னு நெக்ஸ்ட் லைஃப் இருக்கு அப்படின்றாங்க.
அப்புறம் உன்னை சுற்றி வருவாங்களா, என்ன ப்ரோ இது நல்லா எல்லாம் பண்ணிட்ட, இப்போ அவங்க மூவ் ஆனானா வலிக்குதுன்னு சொன்னால் என்ன இது?
ஒரு பிரேக்கப் ஆயிடுச்சு, ஓகே நீ எல்லாமே பேசி போட்டிருக்கீங்க, அதுக்குள்ள எப்படிம்மா இன்னொரு லைஃப்குள்ள டக்குன்னு உன்னால டக்குன்னு போக முடியுது
பிரேக்கப் ஆகிருச்சு நீயே சொல்கிற, நீ இந்த வீடியோ போட்டதே தப்பு. பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் அவங்க லைஃப்பை அவங்க பார்க்க போயிடுவாங்க. நீ என்ன பண்ணியிருக்கணும்? நான் இன்னும் உன்னை நினச்சிட்டே இருக்கேன், நீ இன்னொரு பையன் கூட பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப ஹார்ட்டிங்காக இருக்குது, அப்படி வேணால் ஒரு வீடியோ போட்டு அழுது போட்டிருக்கலாம். இப்போ நீ தப்பாக அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணி வீடியோ போட்டுட்டு எனக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு நீ விட்டிம் எடுத்துட்டு, விட்டிம் ப்ளேம் எடுத்துட்டு விட்டிம் கார்டு ப்ளே பண்ணிகிட்டு இருக்க நீ.
சொல்லு? என்னால் இன்னுமே அதுலேருந்து வெளியே கூட வர முடியல, டக்குன்னு இன்னொரு லைஃப்குள்ள போயிட்டேன்.
உருட்டு ப்ரோ, மேபி உனக்கு யாரும் கிடச்சிருக்க மாட்டாங்க, உன்னோட பெட்டராக ஒரு பையன் அந்த பொண்ணு கிடச்சிருச்சுனால நீ வந்து இப்படி ஒரு வீடியோ போட்டு அவங்களுக்கு ஹேட் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்க. அதுதான் நடக்குது. மேபி உனக்கு வருத்தமாக இருக்கலாம், உனக்கு யாரும் கிடைக்காது, அவங்களுக்கு பெட்டராக ஒரு பர்சன் நம்மளோட இன்னொரு பையன் கிடச்சிட்டேன் அப்படின்ட்டு.
எல்லாரும் சொன்னப்போ நான் கேட்கல, ஆனால் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு என்னன்னா, எங்க இருந்தாலும் நீ நல்லாரு, இதுக்கப்புறம் அந்த கீர்த்தின்றவங்களை பத்தி என்கிட்ட யாருமே கேட்டு மெசேஜ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. என்னோட கமெண்ட்ஸ்லயும் கீர்த்தியை பத்தி யாருமே எதுவுமே சொல்லாதீங்க. நான் எங்க போனாலும் அக்கான்னு சொல்லி அவங்கள பத்தி வந்து கேட்குறீங்க, அது இன்னும் இன்னும் எனக்கு வழி தருது. அது என்னன்னா, இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு என்னால் சுத்தமா என்னால் டிராவல் பண்ணவே முடியல.
அவங்க மூவ் ஆன் ஆகி ஹாப்பியாக இருக்கக்கூடாது, உன்கிட்ட திருப்பி திருப்பி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், உன்னை நினச்சிட்டே இருக்கணும். இதில் சிம்பத்திக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் வேறு சோகமா.
தயவு செஞ்சு இனிமே அவங்கள பத்தி என்கிட்ட கேட்கவே கேட்காதீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்காக நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே சொல்றேன். என் கூட இப்போ சப்போர்ட் பண்ணி என் ஃபேமிலியா இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்றேன். ரொம்ப ரொம்ப thanks.
வந்து பொண்ணுங்க என்னதான் தப்பு பண்ணாம ஒரு விஷயத்த சொன்னாலும் அந்த பொண்ணு தான் தப்புன்னு சொல்லி ப்ளேம் பண்றது தான் இந்த சொசைட்டி. அது ஏனே தெரியல. இதுவே ஒரு பையன் அதை பண்ணானா இது அவ்வளோ பெரிய நியூஸ் ஆகாது. இதுவே இதெல்லாம் நான் பண்ணியிருந்தேன்னா என்ன பேர் கொடுத்துருப்பீங்க? கரெக்டா?
நான் ஒரு பையனை நம்பி கோயம்புத்தூருக்கு தனியா போயிருந்தேன்னா என்னன்னு சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க. நீங்களே கமெண்ட்ல சொல்லிடுங்க. இதையுமே இந்த மாதிரி நாய்ங்களால நல்ல பசங்களோட பேரும் வந்து கெட்டு போகுது சீரியஸா இந்த மாதிரி பசங்களால.
டேய் நீ நல்லவனா பேசு, நீ நல்லவன் கிடையாது. ஒரு நல்லவன் இதை சொல்லியிருந்தானா நீங்கள் என்னை வந்து திட்டலாம். அவனே ஒரு கெட்டவன், நிறைய பேர் ஏமாற்றிருக்கான். அப்படி இருக்கிறப்ப என்னைய திட்டுறதுக்கு உங்களுக்குலாம் ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கீர்த்தி அவங்களோட ஸ்டோரியில் வச்சுருக்காங்க.